கிறிஸ்து இயேசுவில் என் பிரியமானவர்களே, அக்டோபர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி திருத்தூதர்களான தூய சீமோன், யூதா ததேயு இவர்களுடைய திருவிழாவை கொண்டாடுகின்றோம். அன்னோன் அபாசல்ஸ், அதிகம் அறியப்படாத திருத்தூதர்கள் என்று இவர்களை சொல்லலாம். யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் யூதா ஆண்டவரிடம் பேசுவதை தவிர இவர்கள் இருவருடைய பெயர் திருத்தூதர்களின் பட்டியலில்தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்தேயு பத்தாம் அதிகாரம் இரண்டு முதல் நான்கு வரையுள்ள வசனங்கள், மார்க்கு மூன்றாம் அதிகாரம் பதினாறு முதல் பத்தொன்பது வரையுள்ள வசனங்கள், லூக்கா ஆறாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினாறு வரையுள்ள வசனங்கள் மற்றும் திருத்தூதர் பணிகள் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். இந்த பட்டியல்களில் மட்டும்தான் இவர்களை பற்றி நாம் கேள்விப்படுகிறோம். அதிலும் பத்தாவது மற்றும் பதினொன்றாவது இடம்தான் இந்த இரண்டு திருத்தூதர்களுக்கு இந்த பட்டியலில் அளிக்கப்பட்டுள்ளது. பன்னிரெண்டாம் இடம் யூதாஸ் இஸ்காரியோத்துக்கு. மத்தேயுவும் மார்க்குவும் சீமோனை கனானேயன் என்ற அடைமொழியோடு அழைக்கின்றார்கள். லூக்கா தன்னுடைய நற்செய்தியிலும் திருத்தூதர் பணிகளிலும் தீவிரவாதி சீமோன் என்று அவரை குறிப்பிடுகின்றார். இரண்டுமே ஒன்றுதான். இவர்கள் ரோமையர்களின் ஆட்சிக்கு எதிராக தீவிரவாதத்தோடு செயல்பட்டவர்கள். ஏன் அவர்களை கொல்லவும் தயங்கவில்லை. கடவுள் ஒருவரே மக்களை ஆட்சி செய்ய வேண்டும், இந்த ரோமையர்களை இஸ்ராயேல் நாட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதில் முனைப்பாக இருந்தார்கள். திருத்தூதர் யூதாவை பொறுத்தமட்டில் லூக்கா அவர் யாக்கோபின் மகன் என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் மத்தேயுவும் மார்க்குவும் ததேயுஸ் அன்புக்குரியவர் என்ற பெயரால் அவரை அழைக்கின்றார்கள். புதிய ஏற்பாட்டின் இறுதியிலே திருவெளிப்பாட்டிற்கு முந்திய நூலாக யூதா எழுதிய திருமுகம் நமக்கு தரப்பட்டுள்ளது. அதை எழுதியவர் இந்த திருத்தூதர் யூதா அல்ல என்றுதான் பெரும்பாலான விவிலிய அறிஞர்கள் கருதுகின்றார்கள். பிரியமானவர்களே, இந்த இரண்டு திருத்தூதர்களை பற்றி விவிலியத்தில் அதிகமாக பேசப்படாததால் அவர்கள் ஒரு பயனற்ற வாழ்வு வாழ்ந்தார்கள் என்று நாம் சொல்ல முடியாது. ஆறாம் நூற்றாண்டில் போர்த்துனாத்தூஸ் என்ற ஆயர் இவர்கள் இருவரும் பாரசீகத்தில் அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்று குறிப்பிடுகின்றார். ஏழாம் நூற்றாண்டிலேயே இவர்களுக்கு விழா கொண்டாடப்பட்டது. பத்தாம் நூற்றாண்டிலிருந்து ரோமையில் இவர்களுக்கென்று தூய பேதுரு பசிலிக்காவில் ஒரு தனி சிற்றாலயம் அமைக்கப்பட்டிருந்ததாம். கீழை திருச்சபையில் இவர்கள் இருவரும் வெவ்வேறு நாட்களில் நினைவு கூறப்பட்டார்கள். மே மாதம் பத்தாம் தேதி சீமோனுக்கும் ஜூன் பத்தொன்பதாம் தேதி யூதாவுக்கும் விழா கொண்டாடப்பட்டது. கனானையனான சீமோன் கானாவூர் திருமணத்தில் ஆண்டவர் இயேசு பங்கு கொண்டாரே, அந்த திருமணத்தின் மணமகன்தான் என்று கிரேக்கர்களும் காப்டியர்களும் சில நேரத்திலே சொல்லுகின்றார்கள். இந்த சீமோன் சமாரியாவிலும் மெசபடோமியாவிலும் நற்செய்தியை அறிவித்தார் என்றும், இறுதியாக வாளால் இரண்டாக அறுக்கப்பட்டு ஆண்டவருக்கு சாட்சியாக தம் உயிரை கையளித்தார் என்றும் சொல்லப்படுகின்றது. யூதா எகிப்திலும் மாரிட்டானியாவிலும் நற்செய்தியை அறிவித்தார் என்றும், இறுதியாக பாரசீகத்தில் சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டார் என்றும் நாம் கேள்விப்படுகிறோம். பிரியமானவர்களே, நமக்கு தெரிகின்றதோ இல்லையோ, ஆண்டவருக்கு இவர்களை நன்றாக தெரிந்திருந்தது. ஆண்டவர் அவர்களுடைய வாழ்க்கையை பார்க்காமல் இருக்கவில்லை. அவர்களுடைய முயற்சியை கண்டார், அவர்களுடைய போதனையை பார்த்தார். இறுதியாக அவருக்காக அவர்கள் உயிரை கையளித்ததை கண்டார். நாமும் ஒரு நாள் அவர்களை விண்ணகத்தில் காண்போம் என்ற மன உறுதியோடு வாழத்தான் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் அனைத்து திருத்தூதர்களையும் தேர்ந்து கொண்டார் என்றால் அவர் அவர்களை விரும்பினார். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட லூக்கா நற்செய்தியின்படி அவர் தந்தையோடு இரவு முழுவதும் ஜெபத்தில் செலவழித்துவிட்டு பிறகுதான் அவர்களை தேர்ந்து கொண்டார். அவர்கள் தம்மோடு இருக்கவும் தூது அறிவிக்க என்று அவரால் அனுப்பப்படவும் அவர்களை தேர்ந்து கொண்டார். யோவான் நற்செய்தி பதினேழாம் அதிகாரத்தில் எவ்வாறு அவர்களுடைய ஒற்றுமைக்காக, நிறைவாழ்வுக்காக, மகிழ்ச்சிக்காக, தீயோனிடமிருந்து காப்பாற்றப்படுவதற்காக ஆண்டவர் உருக்கமாக ஜெபித்தார் என்று அறிகின்றோம். திருத்தூதர்கள் எனும்போது அவர்கள் ஆண்டவரால் தூது அறிவிக்க அனுப்பப்படுகிறவர்கள். ஒரு குறிப்பிட்ட பணியோடு அனுப்பப்பட்ட இவர்கள் மிகவும் சாதாரணமானவர்கள்தான். யூதாஸ் இஸ்காரியோத்தை தவிர மற்றவர்கள் எல்லாரும் கலிலேயாவில் பிறந்து வளர்ந்தவர்களாகத்தான் இருக்கக்கூடும். அதிகம் படிக்காதவர்கள், ஏழைகள். ஆண்டவர் அவர்களை தேர்ந்து கொண்டார். அவர்கள் ஒரு வித்தியாசமான கலவை. ஒரு பக்கம் ரோமையர்களுக்கு வேலை செய்கின்ற மத்தேயு சுங்கத்துறையில வரி வசூலிப்பதில், இன்னொரு பக்கம் அவர்களை ஒழிக்க வேண்டும், நாட்டை விட்டே விரட்ட வேண்டும் என்று தீவிரவாதத்தில் ஈடுபட்டிருந்த சீமோன். ஆண்டவருடைய பிரசன்னம் அவர்கள் அனைவரையும் ஒன்றாக வைத்திருந்தது. ஆண்டவர் அவர்களோடு பொறுமை காத்தார், அவர்களை அன்பு செய்தார். மூன்றாண்டு காலம் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்தார். இந்த திருத்தூதர்கள் ஆண்டவருக்கு தந்தையாகிய கடவுள் கொடுத்த கொடை, நமக்கு கொடுக்கப்பட்ட கொடை. பவுலடியார் கூறுவது போல, நாம் எல்லாரும் ஒரே ஆலயமாக இருக்கிறோம். கிறிஸ்து இயேசுதான் மூலைக்கல், மற்ற திருத்தூதர்கள் எல்லாம் அடித்தளம். நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கல்லாக ஆண்டவருடைய ஆலயத்தின் பகுதியாக இருக்கின்றோம். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவருக்கு உண்மையுடன் நடந்து கொள்வதுதான். ஆண்டவரே, சாதாரணர்களை, ஏழைகளை, எளியவர்களை, அதிகம் படிக்காதவர்களை ஏற்றுக்கொண்டீரே. உம்முடைய புதுமைகளை காணச் செய்தீரே. உம்முடைய வல்லமையுள்ள வார்த்தைகளால் அவர்களுடைய உள்ளத்தை தொட்டீரே. அவர்களை உமக்காக தியாக வாழ்வு வாழச் செய்தீரே. உம்முடைய நற்செய்தியை அறிவிக்கச் செய்தீரே. வல்லமையோடு உம் பெயரால் அற்புதங்கள் பல செய்யச் செய்தீரே. உமக்காக தங்கள் உயிரையே கொடுக்கச் செய்தீரே. ஆண்டவரே, எங்களையும் தேர்ந்து கொண்டீரே. நன்றி கூறுகிறோம். நாங்களும் அவர்களைப் போல உமக்காக வாழ்ந்து உமக்காக இறந்து உம்மோடு மீண்டும் இருக்கின்ற உன்னதமான நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளச் செய்தருளும் ஆண்டவரே என்று ஜெபிப்போம். ஆமென்.